தற்போதைய அண்மை செய்தி, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில் தடம் புரண்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேம்பாலம் மேல்பாக்கம் ரயில் நிலையத்தில் உள்ள யார்டு பகுதிக்கு கார்களை ஏற்றி செல்ல சென்ற போது சரக்கு ரயில் தடம் புரண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுமன் வழங்க கேட்கலாம். சுமன், சரக்கு ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது, முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சென்னை, திருத்தணி, பெங்களூர், காட்பாடி, கோயம்புத்தூர், ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு செல்லும் ரயில் நிலையமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரக்கோணம் நிலையத்தில் சரக்கு ரயில் செல்லும் ரயில் பாதையில் இருந்து மேல்பாக்கம் ரயில் நிலையத்தில் உள்ள யார்டு பகுதிக்கு கார்களை ஏற்றிச் செல்ல சென்ற சரக்கு ரயில் தான் தற்பொழுது தடம் புரண்டு விபத்துக்குள்ளான விபத்துக்குள்ளாகியுள்ளது. சரக்கு ரயில் விபத்து காரணமாக ரயில் சேவையில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. காரணம் என்ற என்னவென்றால் பயணிகள் ஏற்றிச் செல்லக்கூடிய ரயில் பாதை வேறு, சரக்கு செல்லக்கூடிய ரயில் பாதையாக இருப்பதின் காரணமாக தற்பொழுது எந்த பாதிப்பும் இல்லை. ஆனாலும் தடம் புரண்ட மூன்று பெட்டிகள் மட்டும் தனியாக இணைப்புகளிலிருந்து துண்டிக்கப்பட்டு ரயில்வே ஊழியர்கள் தற்பொழுது சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோனிஷா.
சுமன், தகவல்களுக்கு நன்றி.